லட்சுமி, ஏய் கபிலா, என்ன? யோ ஏய் நிலா, நிலா குட்டி, ஓடியா ஓடியா ஓடியா. ஐயோ நிலாச்சிலா, ஏய் வாரு கபிலா. சிப்பி நிலா, மனசே. ஐயோ நிலா, ஏய் நிலா, சிப்பி, ஐயோ இன்னும் பழகலை. செம்பி கூட நல்லா அட்டாச் ஆயிட்டேன். ஏய் நீனும் உனக்கான ஆள் அவன் கிடையாது, உனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு. ஆ பக்கத்தில் இருக்கான் பாரு, மாறேன் தான் உனக்கு. சரி சரி சரி. ஏய் ஏய் சும்மா கடை. நீனா லேபர்டாரா? இருக்கிறவன பூரா அம்புழுக்கிற லேபர்டார் மாதிரியா இருக்க நீ. அம்புழுக்கிறது எவன்ட்டையாவது காயத்தை வாங்கிட்டு வந்துடுறது. ஆ இன்னும் கூட பயம் இல்லை உனக்கெல்லாம். இதோ ஏய் சிப்பி, யோ ஆளாளுக்கு சண்டை தான் போடுறீங்க. பொசசிவாக சண்டை போட. ம் கயலு. சரி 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 சரி. உடனே உள்ளே போயிடணும். இங்கே வா நிலா, நிலா இங்கே வா. ஆடி ம் ஆடி ஆடி தள்ளு தள்ளு தள்ளு. என்ன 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 வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? சா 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 சா. Good girl, good girl. இங்கே வா கபிலா, கபிலா இங்கே வா, இங்கே வா கபிலா. வரவே மாட்டேங்க. சேரா சேரா. இங்கே வா வீரா. சரி சரி, போலாமா உள்ளக்க? போங்க உள்ள போங்க. வரேன் வரேன் போடுறேன். இங்கிட்டு வா நிலா, மேலே வா. ஏய் இங்கிட்டு வா லட்ச, அடியில போ. இங்கிட்டு வா, வெளியே வா லட்சே. ம் கற்றுக்கோங்க. போட்டோன்னே எல்லாம் இடத்த பிடிச்சிடுறது. கரண்ட் இல்லையா? என்ன இருக்கு இருக்கு. கபிலா ஓடுவ ஓடுவ. சரி சரி சரி. மேலே வா ஜிம்மி, மேலே வா ஜிம்மி, மேலே வா, மேலே ஏறு. ஐயோ மேலே வா ஜிம்மி, மேலே வா, மேலே ஏறு. வயசாகி போச்சா? டப்பாக்குன்னு ஏறுவிய. சரி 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 சரிடா. ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஃபைட்டு. ம் ஏய் ஜாக்கி, வர வர ரொம்ப ரொம்ப கோபக்காரன் ஆயிட்டே நீ. சாதுவா இருப்ப. வா மீனு வா, இங்க வா. மாறா அப்படியா உள்ள போலாம். மீனோ மாறா.